அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் இருக்கக்கூடிய கலங்கரை விளக்கத்தில் தான் இருக்கும். இந்தியாவினுடைய ஒரு புகழ்பெற்ற ஒரு சின்னமாக பார்க்கப்படக்கூடிய இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் இருக்கக்கூடிய கலங்கரை விளக்கம் நார்த் வே தீவு பகுதியில் தான் இருக்குது. இந்த கலங்கரை விளக்கத்தினுடைய மொத்த உயரம் என்பது 30 மீட்டர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலேயர் காலத்தில் இந்த கலங்கரை விளக்கம் கட்டப்பட்டிருக்கு. இந்த கலங்கரை விளக்கத்தை பொறுத்த வரைக்கும் நேவிகேஷன் ஷிப்ஸ், அதாவது பொருளாதார வணிக நோக்கத்தோடு பயன்படக்கூடிய அந்த கப்பல்கள், வெளிநாடுகளில் இருந்து வரக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு நேவிகேஷன் வழிகாட்டியாக இந்த கலங்கரை விளக்கங்கள் இருக்கிறது. அந்தமான் நிக்கோபார் தீவுகளும் கலங்கரை விளக்கங்கள் அப்படின்னு நம்ம நிறையா சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட இங்கே இருக்கக்கூடிய தீவுகளை பொறுத்த வரைக்கும் 30க்கும் மேற்பட்ட கலங்கரை விளக்கங்கள் இருக்குது. அதில் ஒரு 5 தீவுகளில் இருக்கக்கூடிய கலங்கரை விளக்கங்கள் நேவிகேஷனுக்கு இப்போவும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. நம்ம இந்த கலங்கரை விளக்கத்தில் பார்க்கும்போது இதில் ஜிபிஎஸ் எல்லாமே இருக்குது, இப்போ வரைக்கும் ஆக்டிவேட்டில் இருக்குது. பிரிட்டிஷார்கள் இங்கு வந்து இந்த கலங்கரை விளக்கத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த காலத்திலே கப்பலில் இரும்புகளை கொண்டு வந்து கட்டுமான பொருட்கள் மூலமாக இந்த கலங்கரை விளக்கம் கட்டப்பட்டிருக்கு. கலங்கரை விளக்கங்களை பொறுத்த வரைக்கும் மாலுமிகளினுடைய ஒரு வழிகாட்டி இதுதான். ஏன்னா ஒரு கடலில் நடுக்கடலில் இருக்கக்கூடிய மாலுமிகளுக்கு கடந்த காலங்கள் முறை, அதாவது துருவ நட்சத்திரங்களை பின்பற்றுவது, சூரியன் இன்னொன்று இங்கு உதயமாகி மறைகிறது, இவற்றை எல்லாமே அவர்கள் கண்காணித்து அதன் பிறகுதான் அவர்கள் எந்த திசையில் செல்ல வேண்டும் என்பதெல்லாம் முடிவு செய்வார்கள். ஆனால் கலங்கரை விளக்கங்கள் அமைக்கப்பட்டதன் பிறகாக கடலில் இருப்பவர்கள் இந்த கலங்கரை விளக்கத்தினுடைய ஒளிகளை பயன்படுத்தி அவர்கள் எந்த திசையில் செல்ல வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்வார்கள். ஒரே நேரத்தில் சுற்றிலும் கலங்கரை விளக்கங்கள் இருக்கிறது. அதாவது ஒரு 10 திசையிலிருந்து கலங்கரை விளக்கங்களுடைய ஒளி வருகிறது என்றால் அந்த ஒளியை பின்பற்றி இது எந்த இடம் என்பது எவ்வாறு கண்டுபிடிப்பார்கள் என்பது நமக்கெல்லாம் ஒரு கேள்வியாக இருக்கும். அதை நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு கலங்கரை விளக்கங்களுக்குமே ஒவ்வொரு விதமான ஒளிகள் இருக்கும். அந்த ஒளிகள் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கால இடைவெளியிலும் அது இருக்கக்கூடிய கலங்கரை விளக்கங்களுடைய வெளிச்சம் வரும். அதாவது ஒரு இடத்திலிருந்து பச்சை நிற ஒளி வருகிறது என்றால் அந்த பச்சை நிற ஒளி 2 முறை விட்டு விட்டு ஒளிரும் வகையில் இருந்தால் அது வந்து நார்த் பேயில் இருக்கக்கூடிய கலங்கரை விளக்கம், இந்த பகுதியில் நார்த் பே தீவு இருக்கிறது என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் தான் அப்பொழுதே மாலுமிகள் இந்த சிக்னல் முறைகள் எல்லாம் பின்பற்றி இருக்கிறார்கள். தற்போது நாம் இருக்கக்கூடிய இந்த கலங்கரை விளக்கம் என்பது ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது. பிரிட்டிஷார்கள் இங்கு வந்து இந்த கலங்கரை விளக்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்திய அரசு இதனை எஸ்டாப்ளிஷ் செய்து இதனை பராமரித்து வருகிறது. நம்ம இருக்கக்கூடிய அந்த உயரம் என்பது கலங்கரை விளக்கத்துடைய டாப் பகுதியில் தான் இருக்கிறோம். சுற்றி இருக்கக்கூடிய தீவுகளினுடைய காட்சிகளையும் ஒளிப்பதிவாளர் சசி நம்மகிட்ட காட்டிட்டு இருக்காரு. கலங்கரை விளக்கங்கள் எப்போதுமே வந்து கப்பல் ஓட்டிகளுக்கும் கடல் சார்ந்து பயணிக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கிறது. தற்போது வரைக்கும் இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு டெக்னாலஜி மூலமாக கலங்கரை விளக்கங்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் தற்போது இது மேனுவலாகவே பயன்படுத்தப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒளி கொடுக்கக்கூடிய அவற்றையும் பார்த்தோம். அதில் இருக்கக்கூடிய லென்ஸுகள் அவையுமே வந்து மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நீண்ட தூரம் பயணித்து அங்கு கடலில் இருப்பவர்களுக்கான சிக்னலை வழங்கக்கூடியது. ஒளியின் மூலமாக கப்பல்கள் தொடர்ந்து கரைப்பகுதி அடைவதற்கான ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய கலங்கரை விளக்கத்திலிருந்து பேசுகிறோம்.